ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னா சக்கரை பொங்கல். வாங்க சீக்கிரமாக சக்கரை பொங்கல் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பச்சரிசி, பாசிப்பருப்பு, வெல்லம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய், நெய், இவ்வளோ தான் தேவையானது. இதோட அளவு எல்லாமே நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம இந்த சக்கரை பொங்கல் அப்படிங்கிறது பொங்கல் அன்னைக்கு மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. முக்கால்வாசி நம்மளுக்கு எந்த ஸ்வீட் ரொம்ப பிடிக்குமோ அதை மோஸ்ட் நம்மளுக்கு எந்தெந்த ஃபங்க்ஷன்ஸ் இப்போ எந்தெந்த ஃபெஸ்டிவல்ஸ் வருதோ அப்போ எல்லாமே வந்து நம்ம அந்த ஸ்வீட் செய்யறதுக்கு ப்ரிஃபர் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு ஸ்வீட் தான் இந்த சக்கரை பொங்கல். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். நான் என்னென்ன மெஷர்மெண்ட்டில் செய்வேன் அந்த சக்கரை பொங்கல் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மெஷர்மெண்ட்டுக்கு பார்த்துக்கோங்க. நான் அதை எப்படி செய்கிறது அப்படின்னு மட்டும் சொல்கிறேன். அரிசியும் பருப்பையும் ஃபஸ்ட்டு கழுவிட்டு குக்கரில் ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி அந்த மாதிரி கணக்கு வச்சுட்டு தண்ணி அளந்து ஊற்றிட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி நெய் போட்டுடலாம். நெய் போட்டுட்டு மூணு விசில் ஹைலையும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேம்லேயும் வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெந்துடும். வெந்ததுக்கு அப்புறமா ஏலக்காய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் அந்த தோலை எடுத்துட்டு இந்த பருப்பை மட்டும் உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மேஷ் பண்ணி வச்சிடணும். அதுக்குள்ளே வெல்லத்தை வந்து பொடிச்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து நம்ம வெல்லத்தை ஆட் பண்ணலாம். இந்த வெல்லத்தை வந்து இப்படியேவும் நீங்கள் சேர்க்கலாம், இல்லை உருக்கி பாகு மாதிரி காய்ச்சிட்டு அதை கூட நீங்கள் வந்து இந்த பொங்கலில் சேர்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி சேர்க்குறப்ப டேஸ்ட் வந்து இன்னும் கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இந்த வெல்லம் வந்து நல்லா அந்த அரிசி பருப்போட மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் ஆகுறப்ப அந்த நம்மளுக்கு கட்டி கட்டியாக தெரியும் இல்லையா, அந்த இடத்துலலாம் வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை அப்படியே நல்லா குத்தி விட்டீங்க அப்படின்னா அது நல்லா கரைஞ்சிக்கும் அந்த வெல்லம். மேக்ஸிமம் நம்ம வாங்குற வெல்லம் என்ன கலரில் இருக்குதோ அந்த கலரில் தான் வந்து பொங்கல் வரும். இதை சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து தாளிப்புக்கு ரெடி பண்ணலாம். ஒரு தாளிக்கிற கரண்டியில் நெய் ஊற்றிட்டு நம்மளுக்கு பிடிச்சமான நட்ஸை போடலாம். நான் வந்து இங்கே முந்திரியும் திராட்சையும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து இதில் பாதாம் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன நட்ஸ் பிடிக்குமோ அந்த நட்ஸை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து இந்த முந்திரி பருப்பு ப்ரௌன் ஆகணும், திராட்சை வந்து நல்லா பலூன் மாதிரி உப்பணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை எடுத்து பொங்கலில் கொட்டிடலாம். உங்களுக்கு இந்த பொங்கல் ரெசிபி பிடிக்குமா அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், நல்லா திராட்சை பலூன் மாதிரி உப்பி இருக்கிறது தெரியுது. அதுக்குள்ளே நம்மளோட பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. அதில் வந்து நம்ம இந்த முந்திரி திராட்சையை கொட்டிடலாம். நல்லா வந்து இதை முந்திரி திராட்சையை கொட்டினதுக்கு அப்புறமா மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த சக்கரை பொங்கல் ஒரு கரண்டி போட்டு அது மேலே கொஞ்சமாக நெய் போட்டு தேங்காயை பல்லு பல்லாக நறுக்கி போட்டு நான் சாப்பிடுவேன். உங்களுக்கு எந்த மாதிரி சாப்பிட பிடிக்கும்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.